உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து புளிப்பு கத்திரிக்காய். பாத்திரம் சூடாயிடுச்சு. வெறும் சட்டியில், சூடான சட்டியில் அரை ஸ்பூனு கடுகு, ஒரு அரை ஸ்பூனு வெந்தயம், வேர்க்கடலையே அதில் சேர்த்து இதை அப்படியே ஆற வச்சு நல்லா பொடி பண்ணிக்கணும். எண்ணெயை ஊற்றி கத்திரிக்காயை பொரிச்சு எடுக்கணும். எண்ணெயை ஊற்றிக்கலாம். கத்திரிக்காயை நம்ம இதில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதே எண்ணெயில் நம்ம சோம்பு போட்டு, இது மிளகு போட்டுக்கிறோம், சாரி, ஜீரகம், சோம்பு. இதில் வெந்தய வெங்காயத்தை நம்ம போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், அடுத்தது கருவேப்பிலை, தக்காளி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மல்லித்தூள், மிளகாய்த்தூள். இப்போ இந்த கத்திரிக்காய் அதில் போட்டுக்கலாம். இந்த புளி தண்ணியை நம்ம அதில் ஊற்றிக்கலாம். உப்பையும் நம்ம போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டு அதை நம்ம அப்படியே நம்ம இந்த குழம்புல இறக்கிடலாம். இந்த வெல்லம் சர்க்கரை இருக்குங்களா, அது ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம்.